அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு Emotional Intelligence. Emotional Intelligence என்ன சொல்லுவோம் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா, உணர்வுகளின் மேலாண்மை. இந்த உணர்வுகளின் மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த உணர்வுகளுடைய மேலாண்மை என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய புரிதல், நம்மளை பற்றிய புரிதல் அதிகப்படுத்தும். ரெகக்னைஸ் பண்ணி, மேனேஜ் பண்ணி, ரெஸ்பாண்ட் பண்ணும் நம்மளுடைய எமோஷன்ஸ்க்கு. இன்னொன்று, நம்மளோட மென்டல் ஹெல்த்தோடு டைரெக்டாக அசோசியேட் ஆனது. நீங்கள் எப்படி இருக்கீங்க? பேலன்ஸ்டாக இருக்கீங்களா? ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்களா? பீப்புள் உங்களை அக்செப்ட் பண்ணுறாங்களா? உங்களோட கம்யூனிகேஷன் எப்படி இருக்குது? உங்களோட personal relationship particularly with friends, உங்களோட ரிலேட்டிவ், ஃபேமிலி மெம்பர்ஸ். இதை தாண்டி என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த Emotional Intelligence உங்களோட எம்பத்தியை வந்து பூஸ்ட் பண்ணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்யூனிகேஷனை பெட்டர் பண்ணும். குறிப்பாக அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலில் கம்மி பண்ணும். You can have a control your stress. Resilience, ஒரு மாற்றத்தை நோக்கி ஓடும்போது அதனுடைய சேஞ்சஸ் வந்து உங்களால் தாக்கு பிடிக்க முடியும். ஸோ நாலு விஷயம் நீங்கள் பார்க்கணும். ஒன்று செல்ஃப் அவேர்னஸ், செல்ஃப் ரெகுலேஷன் ரெண்டாவது, மூணாவது எம்பத்தி, அண்ட் நாலாவது ரொம்ப முக்கியமானது ரியல் லைஃப். ஏன்னா உங்களோட ரியல் லைஃப் சினாரியோஸ், உங்களோட ஃபீலிங் வந்து உங்களோட செல்ஃப் அவேர்னஸ்ன்றது ஒன்றும் கிடையாது, நோயிங் your feelings, உங்களோட ஃபீலிங்ஸ்க்கு ஒரு மதிப்பு தர்றது, புரிஞ்சுக்கிறது. செல்ஃப் ரெகுலேஷன், நீங்கள் என்னென்ன எப்படி நீங்கள் ப்ரீத் பண்ணுற மாதிரி என்ன செய்யணும், you to keep yourself calm. Empathy, ஆமாம், உங்களோட டேர்னிங் இன்டு அதர்ஸ் எமோஷன்ஸ், மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிதல். And handling the conflict is the biggest one real time scenario. அந்த கான்ஃப்ளிக்டை உங்களால் பொறுமையாக ஹேண்டில் பண்ண முடிஞ்சது அப்படின்னா உணர்வுகளின் மேலாண்மை கொண்டு நீ உன்னத நிலையை அடையலாம். ஸோ உங்களோட பில்டிங் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் கான்ஃப்ளிக்ட் எதிர்கொள்ள விஷயமா இருக்கட்டும், வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிரந்தரமான சந்தோஷமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் உங்களுடைய உணர்வுகளின் மேலாண்மை எப்படி இருக்குது. அது ஸ்ட்ரோக்ஸ் மூலமாக வரும், பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். எனவே நீங்களே பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்ஸ் நிறைய பேர் கொடுங்க, பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்ஸ் நிறைய பேர் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு உணர்வுகளின் மேலாண்மை உருவாக்குங்க. நன்றியுடன் பேராசிரியர் கருப்பசுவாமி ராமநாதன்.